தண்ணீர் மாநாடு கல்லணைக்கு பக்கத்துல பூதலூர் நடத்தப்பட்டுச்சு, தஞ்சாவூர் மாவட்டத்தில். இன்னைக்கு தண்ணீர் எப்படி விற்பனை செய்யப்பட்டுச்சு? நிலத்திலிருந்து வரக்கூடிய தண்ணீரை கடலுக்குள்ள அனுப்பிச்சிட்டு கடல் நீரை குடிநீராக்குறதுக்கு 50,000 கோடியை ஒரு அரசு போடுது. ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஒரு செகண்டுக்கு 25,000 லிட்டர் தண்ணீரை கொடுத்துட்டு அவங்ககிட்ட 20 ரூபாய்க்கு தண்ணீர் பாட்டில வாங்கி குடிக்கிற நிலைமைக்கு இந்த அரசு நம்மளை தள்ளிருச்சு. லேப்டாப் இலவசமாக, ஆடு மாடு இலவசமாக, நிலத்தை இலவசமாக, மிக்சி இலவசமாக, கிரைண்டர் இலவசமாக, டிவி இலவசமாக கொடுக்கக்கூடிய இந்த அரசு தண்ணீரை மட்டும் ஏன் 10 ரூபாய்க்கு வித்துச்சு? நம்ம பாட்டு முப்பாட்டம் காலத்துல ஆத்துக்குள்ள தண்ணியை குடிச்சான், நம்ம அப்பா காலத்துல குளத்திலையும் கிணத்துலயும் தண்ணி குடிச்சான். நாம இன்னைக்கு பாட்டில தண்ணி குடிக்கிறோம். நம்ம பிள்ளைகள் எதில் தண்ணி குடிப்பாங்க? நமக்கு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி தண்ணீர் 20 ரூபாய்க்கு விற்கப்படும், அது பாட்டில் அடைச்சு விற்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சு கூட பார்க்கல. இந்த பாட்டில் என்பதே பெட்ரோலிய மூலக்கூறுல வரக்கூடிய கழிவு. இந்த பெட்ரோலிய மூலக்கூறுல வரக்கூடிய இந்த கழிவுக்குள்ள இந்த பாட்டில்ல தண்ணீரை அடைத்தது மூலமாக, அதுவும் ரிவர்ஸ் ஓஸ்மோசிஸ் முறையில RO செய்யப்பட்ட இந்த தண்ணீரை அடைச்சு வைப்பது மூலமாக அது ஒரு வகையான விஷத்தை உருவாக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த விஷம் நம்ம உடம்புக்குள்ள போயிட்டு இருக்கு. எந்த கெட்ட பழக்கம் இல்லாத, மது அருந்தாத, புகை பிடிக்காத, இந்த பான் பராக்கு, குட்கா, மட்கா எதுவும் போடாத பெண்களுக்கு புற்றுநோய் வருவதற்கான காரணமே இந்த வாட்டர் கேன்ல, வாட்டர் பாட்டில தண்ணி குடிப்பது. அதுவும் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு ஃப்ரீஸ் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணி குடிப்பதனால தான் முழுக்க முழுக்க புற்றுநோய் வருகிறது அப்படிங்கிற அதை பேசுறதுக்கு ஒரு தலைவன் இந்த நிலத்தை தேவைப்படுறான்ல.